அன்பு கண்மணி கிட்ட நம்ம ப்ரொபோஸ் பண்ணா அவ என்ன சாதாரணமா எடுத்துக்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. சிவகாமி வாசல்ல நின்று பார்த்துட்டு, ரெண்டு பேரும் அங்கேயே நில்லுங்க, உங்களை ரெண்டு பேர்த்தையும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள போறேன், நிறைய திருஷ்டி பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி வந்து ஒரு ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்து ரெண்டு பேத்துக்கும் ஆரத்தி சுத்திட்டு விபூதி வச்சுட்டு வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. அன்பு கண்மணி கிட்ட, கண்மணி நான் ப்ரப்போஸ் பண்ணேன்ல, ஆனா நீ அதுக்கு எந்த பதிலும் சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, அங்க இந்த போட்டோஸ் எல்லாம் நீங்க யாருக்காக பண்றீங்க, அத்தை சொன்னதுனால தானே இந்த போட்டோ செட்டுக்கெல்லாம் நீங்க ரெடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேக்குறாங்க. உடனே அன்பு இருந்துகிட்டு, அவங்க சொன்னாங்க, ஆனா வந்துட்டு உண்மையிலேயே எனக்கு கல்யாண போட்டோல நான் சிரிக்கவே இல்லைல்ல, அதனாலதான் அதுக்காக தான் நான் உங்ககிட்ட சேர்ந்து போட்டோ எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணேன். அப்புறம் நம்ம ஹால்ல வந்து நம்ம ரெண்டு பேரும் சீ- சேர்ந்து சிரிச்ச மாதிரி இருக்க போட்டோவை மாட்டணும், அதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே அப்பனா நீங்க பாட்டி குத்தி பேசுனதுனால இதெல்லாம் பண்ணலையாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாட்டி பேசுனதுல எனக்கு வருத்தமா தான் இருந்துச்சு, இருந்தாலும் நான் கல்யாண போட்டோல கொஞ்ச நாள் சிரிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க கண்மணி வந்துட்டு, சரிங்க அந்த போட்டோஸ் எல்லாம் எப்ப வரும், அதை நான் பார்க்கணுமே அப்படிங்கிறாங்க. நாளைக்கு வந்துரும் கண்மணி, நாளைக்கு வீடியோவா வந்துரும், அதை நம்ம பார்க்கலாம். அதுவும் இல்லாம உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வேற இருக்கு அதோட சேர்ந்துட்டு, அது கண்டிப்பா நாளைக்கு உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. என்னங்க அந்த சர்ப்ரைஸ், இப்பவே சொல்லுங்க, இப்பவே சொன்னாதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ரொம்ப கேக்குறாங்க. இல்ல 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 நாளைக்கு தான், நாளைக்கு நான் சொன்னேன்னா நீ ரொம்ப ஜாலியா சிரிச்சுட்டே இருப்ப, அதை சொன்னா நாளைக்கு தான் உனக்கு அந்த சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே கார்த்தி இருந்துட்டு அன்பு கிட்ட, என்ன இன்னைக்கு நாச்சும் அன்னைக்கிட்ட உன் லவ் சொன்னியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வழக்கம் போல இன்னைக்கும் சொதப்பிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.